ஹாய் நண்பா, அப்படியே இரு, அப்படியே இரு. இதுக்கு வேற வந்து பார்த்தீங்கன்னா இது பற்ற வைக்கல, பெரிய சல்லையாக போச்சுங்க. வாடா நந்த, ஒரு ஆள் தூக்கி மாட்டுறதுனா கஷ்டமாக இருக்குது. தூக்கி மேலே வச்சுக்க, அந்த உள்ளே எடுத்து மாட்டி விடு, கீழே எடுத்து விட்ரு. ஓகே வாங்க, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா ஃபைவ் எயிட்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கலப்பை ஓட்ட போகிறோம் நண்பா. ஸ்ப்ரிங் கலப்பையிலே வந்து பார்த்தீங்கன்னா கொழு பூராமே புதுசு தான். என்ன ஆர்பிஎம் வச்சா என்ன லோடு வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க நண்பா. வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாத பாருங்க. பார்க்கலாம் வண்டி எப்படி லோடு வாங்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அந்த வயல் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு போடுற வயல், நம்ம இப்போ உழவாட்ட போகிறது. ஓகே ஸ்பாட் அங்கே போயிட்டு பார்க்கலாம். பாய். ஹாய் நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்கு வந்து வந்தாச்சு. ஓட்ட போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி தான் நண்பா. ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பத்தாவது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா five eighty five two wheel drive. கலப்பை பட்டை பாருங்க, புது பட்டை எல்லாமே, ஒரு பட்டை கூட பழைய பட்டை கிடையாது, எல்லாமே புதுசு தான். ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா செம்மண். ஆ நீ ஓட்ட ஆரம்பி, வரப்போகிற கொஞ்சம் விட்டே ஓட்ட, விட்டே ஓட்டு, அடுத்த அளவுக்கு ஓட்டிக்கலாம். இந்த மூளை ஒன்று தான் பார்த்தீங்கன்னா ஈரம். புது பட்டை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பட்டை ஃபுல்லாக உள்ளே போகுது. நந்தே அந்த நாள் விட்டு ஒரு அடி வரப்பெல்லாம் ஓட்ட வேண்டாமா. இங்கே பாருங்க, உழவு தரமான உழவு.
யூஸ் பண்ணுற ஆர்பிஎம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு ஆர்பிஎம், ஆஹா பதினாறு ஆர்பிஎம் வைப்போம் நண்பா. எதுக்காகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம மாமூல் காடு. இந்த மூளை ஒன்று தான் ஈரம், ச சர்ற மாதிரியே டயர் ஸ்லிப்பேஜ் ஆகும். ஆனால் இது ஹைலைட்டே என்ன வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் ஈரமாக இருந்தாலும் டயரு ஸ்லிப் ஆகிக்கிட்டே வந்துடுது வண்டி. நமக்கு வந்து டயரு ஸ்லிப் ஆகிறது தெரிய மாட்டேங்குது, டயரை பார்த்தா மட்டும்தான் தெரியுதுன்னு வச்சுங்களேன். வண்டி அப்படியே போய்கிட்டே இருக்குது நண்பா. பார்த்தீங்கல்ல, டக்கு டக்குன்னு கியர் போட்டு ஓட்டுறதை மட்டும் பாருங்கள். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா துளி கூட சங்கில் ரெண்டு லெவரும் கீழே தள்ளி தான் வச்சுருக்கான்னு நினைக்கிறேன். ஆ ரெண்டு லெவரும் கீழே தள்ளி தான் நண்பா இருக்குது. பாருங்க கரை எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. வாங்க பொறிச்சு பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஒரு அரை அடிக்கு மேலே போகுது நண்பா உழவு. புது பட்டைக்கு ரெண்டு லெவரையும் கீழே ஃபுல்லாக இறக்கி விட்டே வந்து பார்த்தீங்கன்னா அரை அடி தான் போகுது. அரை அடிக்கு மேலே இருக்கும், இல்லை சொல்கிற இருந்தாலும் அவ்வளோதான் போகுது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பா உழவு ஓட்டுவீங்க. உழவு ஓட்டி முடிச்சிட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சே உழவு ஓட்ட ஓட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் பாருங்கள், இந்த அளவுக்கு பிடிச்சிங்கன்னா இப்போ பாருங்கள் டயர் எந்த அளவுக்கு உள்ளே இறங்கி வருது அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி டயரை அந்த கரையிலேயே ஓட்டிகிட்டு போகிறாப்புல, பின்னாடி டயருக்கு அங்கே கங்கடிக்குது. இந்த இதில் வந்து பாருங்கள் கரெக்டாக ஜம்முன்னு கலப்பை எது தனியாக வந்ததுன்னே பார்த்தா தெரியாது சடீர்னு. உழவு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு தெளிவாக வருது. புது பட்டை அப்படிங்கிறதுனால கிடையாது நண்பா. ஸ்ப்ரிங் கலப்பையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொக்கி டைப்பு சி டைப்பில் இருக்கிறதுனால டக்குன்னு வெயிட் இருக்கிற அளவுக்கு ஈரம் இருக்கிற அளவுக்கு கீழே இறங்கிரும். புது பட்டையாக இருந்தாலும் பழைய பட்டையாக இருந்தாலும் கீழே வந்து இறங்கிரும். ஓவராக வண்டிக்கு லோடு வாங்குறது புது பட்டையில் தான் நண்பா. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் லோடு வாங்கும். பார்த்தோம்னா நமக்கு வண்டி ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கும். அங்கே ஆர்பிஎம் ட்ராப் ஆகிறது வண்டிக்கு தான் நண்பா தெரியும்.
பட்டையே பாருங்கள், ஃபுல்லாக கீழே இறங்கிருச்சு. கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக முன்னாடி வந்து சாய்ச்ச மாதிரி தான் இருக்கும். அப்படி வைக்கிறது தான் நண்பா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். செத்தை கட்டுறதோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். எதுக்காக ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி சாஞ்ச மாதிரி வைக்க மாட்டோம். சும்மா பின்னாடிக்கும் முன்னாடிக்கும் ஒரு அரை இன்ச்சு முன்னாடி கமுந்த மாதிரி வைப்போம். எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட்டு கொடுத்து லோடு கொடுத்தோம்னா டயர் ஓவராக ஸ்லிப்பேஜ் ஆகும். நம்ம பின்னாடி வந்து முன்னாடி வந்து டயருக்கு லோடு கொடுக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கலப்பையை சாய்ச்சி வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்சிங்கும் செம்மையாக வேலையை வேலை செய்யும். முன்னாடி கமுத்தி வச்சுருக்கிறதுனால உழவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோடு குறையும். ஓவராக கமுத்துனீங்கன்னா ஒரு இன்ச்சு கமுத்துனீங்கன்னா ஓவர் லோடு வாங்கும். அந்த அரை இன்ச்சு அப்படிங்கிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆழம் எடுத்துகிட்டு போயிடும். பின்னாடி ஸ்ப்ரிங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து மினிமமாக தான் கிடைக்கும். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஸ்லிப்பேஜ் இல்லாத நீட்டாக வண்டி போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கலே. இங்கே பாருங்க, மண் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு இருக்குது. இதில் ஏதாவது கரை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தெரியுதான்னு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி கரை தனியாக தெரியாது. இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு இதுதான். அதாவது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சா, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு கரை, ஒன்று ரெண்டு மூணு நாலு கரை. இந்த இடத்துல வந்து பாருங்கள் ஒரே கலப்பை ஓட்டின மாதிரி இருக்குது. அப்படி வந்து வரையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆழமும் இறங்கும். ஒரு கலப்பை உள்ளே இறங்கி வரதுனால ஆழமும் இறங்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பில்லு வந்து தப்பாது. இங்கே பாருங்கள், இது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து. இதில் வந்து பாருங்கள் பில்லு வந்து தப்பாது மேக்ஸிமம். இந்தா பாருங்க, நம்ம வந்து சுகுராக நம்ம வந்து கரெக்டாக அந்த பட்டையை ஓட்டணும். இதில் பிடிச்சிட்டு வரையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பில்லு தப்பும். லோடும் வண்டிக்கு கொஞ்சம் அதிகமாக வாங்குற மாதிரி தெரியும். உழவு அந்த அளவுக்கு திருத்தமாக இருக்காது நண்பா. என்றைக்குமே ஒரு தொழிலுங்கிறது நம்ம பிடிச்சி செஞ்சோம்னா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். எனக்கு எப்படி இந்த தொழிலை விருப்பப்பட்டு வந்தேனோ அதே மாதிரி தான் நண்பா என் தம்பியும். ஒரு வேலையை செஞ்சாங்கன்னா அவ்வளவு திருத்தமாக செய்வான். ஐயோ மாடி பாருங்க, கரெக்டாக சென்சிங் பாயிண்ட் செட் பண்ணி தெளிவாக ஓட்டிகிட்டு போகிறாப்புல. நமக்கு இந்த மாதிரி ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாரையில் இருக்கிற பில்லும் அறுத்துடணும் நண்பா. பாருங்க, ஏறத்தில் மட்டும்தான் டயர் ஸ்லிப் ஆகுது. என்ன தான் டயர் ஸ்லிப் ஆனாலும் வேகம் வந்து அதிகமாக போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வண்டி மூவ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது நண்பா.
இன்னும் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தலைமோடு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி ஏறி திரும்புகிறானுங்க. இவனும் என் தம்பிக்காரனும் அப்படி தான், சித்திரக்கா வீட்டு பையனும் அப்படி தான் நண்பா. தலைமோடு மட்டும் வந்து முன்னாடியே திருப்புனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது ரொம்பவும் உள்ளே வராத, ரொம்பவும் வெளியே போகாத திருப்புனா இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ஸ்ப்ரிங் கலப்பையில் ஆம் கலப்பையை ஓட்டுறது பரவாயில்லையா, ஸ்ப்ரிங் கலப்பை ஓட்டுறது பரவாயில்லையான்னு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்க்ரு ஸ்ப்ரிங் கலப்பை ஓட்டுறது தான் நண்பா பரவாயில்ல. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கல் காட்டுக்கும் கல் இருந்ததுன்னா பட்டை கட்டாகாது, கரெக்டாக உழ விட்டு ஆழமாக விட்டு ஓட்டலாம். பயந்துக்கிட்டே ஓட்டணும், தூக்கி பிடிச்சிக்கிட்டே ஓட்டணும்னு அவசியம் இல்லை. கல் இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்ப்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேயே கேட்டிருந்தார், ப்ரோ டெக் ப்ளஸில் வந்து டெக் ப்ளஸ் எடுக்கலாமா இல்லை நோவா எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதாவது என்னோடய சஜஷன், நம்ம சைடு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மானாவாரி வெள்ளாமை தான். அப்படிங்கலன்னு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் நான் வந்து சட்டி கலப்பை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது த்ரீ பாட்டமில் த்ரீ டிஸ்க்கு வச்ச மாதிரி நண்பா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே ஃபோர் இன்ட்டு ஃபோர் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். கொஞ்சம் மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போகும். அதே ஹையர் ஹெச்பி அப்படிங்கிற இன்ஜின் பெருசாக இருக்கும், லோடும் ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்கும், மைலேஜ் கரெக்டாக இருக்கும் நண்பா. என்னோடய சஜஷன் டெக் ப்ளஸில் ஃபைவ் எயிட்டி ஃபைவ் எடுக்கிறத விட நோவாவில் சிக்ஸ் not ஃபைவ்னா six triple five six triple five கூட அதிகம் நண்பா. சிக்ஸ் not five sensor எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சிக்ஸ் not ஃபைவ்ங்கிறது ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ முன்ன ஐம்பத்தேழு இருந்தது, இப்போ பியூர் அறுபது ஹெச்பியை கொண்டு வந்துட்டாங்க சென்சாரில். அதுவும் ஃபோர் வீல் டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா துல்லியமான மைலேஜ் வருது அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு மைலேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் செக் பண்ணி பார்த்ததில்ல. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அதனால இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் டெக் ப்ளஸில் ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுத்தோம்னா பின்னாடி பதினாலு, முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி டயர் சைஸ் வேறு தெரிலைங்களே. அதுனா இப்போ சிக்ஸ் not ஃபைவ்னா முன்னாடி பதினோரு சைஸ் டயரு, பின்னாடி பதினாறு வந்துடுது. அப்போ உங்களுக்கு என்ன பண்ணலாம், லோ ஆர்பிஎம், அதாவது ஒரு ஒம்பது ஆர்பிஎம் பத்து ஆர்பிஎம் வச்சு லோ தேர்டில் போட்டு ஒம்பது கலப்பையெல்லாம் லோ டா டாப்பில் போட்டு விட்டிங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் போடையில் வண்டி அடங்காது, ஃப்ரீயாக போகிற மாதிரியே இருக்கும். வண்டி உங்களுக்கு ஸ்மூத்தாக இவ்வளோ ஆர்பிஎம் வண்டி வந்து வரு வருன்னு போகாது, டயர் தேய்மானம் கம்மி. ஒரு அறுபது ஹெச்பியை வந்து ஃபோர் இன்ட்டு ஃபோரில் தான் ஃபுல்லாக எடுக்க முடியும்னு வச்சுங்களேன். அதனால் என்ன என் என்னை கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஹெச்பிங்கிறது கரெக்டான இது மீடியமாக இருக்கும். நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்டருக்கெலாம். அதே நீங்கள் அறுபது எடுத்து போடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து எந்த லோடுமே வாங்காது, ஃப்ரீயாக போகும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரக்காட்டுக்கெலாம் வாங்கும், லோடு வாங்கணும்பா. ஏன் பா பேச்சுக்கு என்னமோ நல்லாயிருக்கும் ஐம்பது ஹெச்பி ரொட்டேட்டருக்கு, அதுக்கு நல்லாயிருக்கு இதுக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லையில. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க காலம் மாறிட்டு போகுது. ரொட்டேட்டர்னா என்னன்னே தெரியாத ஒரு வருஷம் இருந்தோம். இப்போ ரொட்டேட்டர் அதிக புழக்கமாக புழங்குது. ரெண்டாவது சட்ரு சட்ருனா அதெல்லாம் எப்படி இருக்கும், எதுக்கு அதெல்லாம் தேவையில்ல, எவன் தென்னை மட்டைக்கெல்லாம் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்து ஓட்டுறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நெருப்பு வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் நெருப்பு வச்சா மண்ணு கெட்டு போகுது, அது வரல இது வரலன்னு சொல்லி உரமாக வரதுக்கோசரம் சட்ரு இப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவா. இப்போ ஃபுல்லாக சட்ரு தான் ஓடுது. குச்சி காட்டுக்கு எல்லாமே சட்ரு தான் ரொட்டேட்டரோட. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையர் ஹெச்பியாக இருந்தால் இப்போ நம்ம வந்து புதுசாக இம்ப்ளிமெண்ட் வந்து எதுவும் எடுக்கலைன்னா, இப்போ நான் இதில் வந்து டெக் ப்ளஸ்லேயே ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுத்துருந்தேன்னா இந்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா சட்டி கலப்பை போட்டிருப்பேன் நண்பா. இப்போ நான் வண்டி இப்போ புதுசாக எடுக்க போனால் பத்தரை லட்சம் வேணும். அதனால பார்த்தீங்கன்னா சரி அடுத்த வருஷம் பேசிக்கலாம், நம்ம ஒரு வண்டி எடுக்கிற மாதிரி ஐடியா போயிட்டுருக்கு. ஜாண்டியர் ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு ஃபோர் இன்ட்டு ஃபோர்லேயே சென்சார் மாடல்லையே அதில் எடுத்து சட்டி கலப்பை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போயிட்டுருக்கு. ஃப்யூச்சரில் பார்க்கலாம் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச ஹையர் ஹெச்பியாக இருந்ததுன்னா டக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ டிஸ்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கேட்டால் இப்போ இருபத்தஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா சட்ரு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம சைடு டிஸ்க்கு வந்துருச்சு. சொல்லப்போனால் டிஸ்க் இல்லை, ரிவர்ஸ் எம்பி ஃப்ளோ வந்துருச்சு. அந்த ரெண்டு கலப்பை மணிக்கு ஆயிரத்தி எழுநூறுக்கும் ஓட்டுறாங்க, ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் ஓட்டுறாங்க. ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி மாறுது நண்பா. ஆனால் எங்கள் சைடு நாமக்கல் சைடு ஓடுது, புதுச்சத்திரம் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இல்லை. அதுவும் வந்துடும் நண்பா, கண்டிப்பாக கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா இப்போ ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலலாம் வெள்ளாமை நல்லா வந்ததுன்னா நெருப்பு வச்சுருக்க மாட்டோம். எல்லா செத்தையுமே அரிச்சு அரிச்சு ஆளுங்களை விட்டு அரிச்சு அரிச்சு வெளியே கொண்டு போய் தான் போட்டிருக்காங்க. எங்கள் தாத்தா வந்து சொல்லியிருக்காரு, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டில் தானே ஏர் ஓட்டுவாங்க, அப்போல்லாம் வண்டி இல்லை, அப்போல்லாம் ஒரே வெள்ளாமை எத்தனை டைம் வச்சாலுமே நல்லா வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதனால் தாத்தானா அப்போல்லாம் நாங்கள் நெருப்பு வைக்கிறதில்ல, கருமங்காடு ஓட்டினோம்னா அந்த செத்தையெல்லாம் அரிச்சு அரிச்சு வெளியே கொண்டு போய் போடுவோம். ஒரு காட்டுக்குள்ளே புல்லோ பூடோ இருந்ததுன்னா அரித்து கொண்டு போய் வெளியே வரப்பு மேலே போட்டு தான் நெருப்பு வைப்போம். இப்போ தான் நீங்கள் காட்டுக்குள்ளேயே நெருப்பு வச்சிடுறீங்க, மண் சுட்டு போயிடுதுங்கிறாரு. அதே மாதிரி அப்போ வந்து உழவு ஓட்டணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு அடி ஆழம் தாராளமாக போச்சு. ரெண்டு மாடு ஒரே ஒரு ஒத்த குழவு தான், ஒரு அடி ஆழத்துக்கு கீழே போச்சு நண்பா. இப்போ என்னதான் ஒரு அடி ஆழத்துக்கு கீழே போச்சுனாலும் வண்டியினுடைய வெயிட்டு கீழே அழுத்துது, அந்த மண்ணை தூக்கி விட்டுட்டு போகுது, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு ப்ராசஸிங்குமே கிடையாது. பார்த்தா உங்களுக்கு இந்த உழவே பார்த்தீங்கன்னா குபு குபுன்னு இருக்குது. அதே நீங்கள் சட்டி கலப்பை விட்டு திருப்பி போடலன்னு வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து மேலே வந்துடும். வண்டி ஒரு பர்சன்டேஜ் அழுத்துதுன்னா மண் தூக்கி போட்டு போகிறது நாலு பர்சன்டேஜ் அள்ளி வெளியே போட்டு போகுது. அப்போ மண் எந்த அளவுக்கு பொது பொதுப்பு இருக்குது, எந்த அளவுக்கு வேருக்கு காத்தோட்டம் இருக்கும், எந்த அளவுக்கு வெள்ளாமை நல்லா வரும் அப்படின்னு சொல்லி நீங்களே நினச்சி பாருங்கள்.
அந்த காலத்துலலாம் என்ன பண்ணாங்க, ஒரே ஒரு ஒத்த கலப்பை இப்போ இந்த சாலில் ஓட்டிக்கிட்டு போவாங்க. இல்லை இருங்க, இப்போ இப்படி வந்து ஓட்டிகிட்டு போவாங்க. மறுபடியும் இந்த இதில் இப்படி ஓட்டிக்கிட்டு வருவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இப்படி இது பண்ணிக்கிட்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா இப்படி ஓட்டிக்கிட்டு போயிட்டு இதில் பருப்பு போட்டுக்கிட்டு, அதாவது மண் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேஷன் ஆகிட்டு இருந்தது, திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. மண் பொது பொதுப்பு இருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உழவுங்கிற பேரில் மண்ணை பேர்த்து விட்டுட்டு தான் போகிறோம். ஸ்ப்ரிங் கலப்பை ஓட்டுறோமே, இப்போ மண் ஏதாவது பெரடுதுங்களா? ஒரு யூஸுமே இல்லை. ஸ்ப்ரிங் கலப்பை எதுக்கு யூசேஜ்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், அந்த இடத்துல வந்து போய் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கோரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் விட்டு தள்ளிடுவோம். ஆனால் இப்படி கோரை காட்டு விட்டுருவோம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பருப்பு போடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பொறுக்கிடுவாங்க காட்டுக்காரங்க. நாங்கள் சொல்லிடுவோம் ஓப்பனாக, ஆனால் இது தள்ளுறது பெருசு கிடையாது, நீங்கள் பொறுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது விதை குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். இதை ரிவர்ஸ் விட்டு தள்ளணும்னா என்ன பண்ணும், காட்டுக்காரங்க பொறுக்க மாட்டாங்க, சரி அப்படியே ஓட்டிடுவாங்க. உங்களுக்கு விதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதையாக இருக்கிறது ரெண்டு விதையாக மாறும் அடுத்த வெள்ளாமைக்கு. நீங்கள் என்ன தான் களை வெட்டினாலும் மருந்து அடித்தாலும் பே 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 அவ்வளோதான் நண்பா. அதே நீங்கள் சட்டி கலப்பை விட்டு திருப்பி போடலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா லோ ஹெச்பி, இதில் திருப்பி போட்டால் அரை அடி மண்ணு தான் வாரி போடும். மூணு டிஸ்க்கு, ரெண்டு டிஸ்க் எடுக்கலாம். ரெண்டு டிஸ்க் எடுக்கலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா டைம் உங்களுக்கு அதிகமாகும். அதே மூணு டிஸ்க்குங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகம், ஆழம் அதிகமாக போகும், டைமு குறையும். அப்படிங்கலன்னு வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீல் டிரைவ் வந்து பத்தாது. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை அடி ஒரு அடி தான் போகும். ஒரு அடிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டயர் பயங்கரமாக ஸ்லிப் ஆகும். டயர் ஸ்லிப் ஆச்சுன்னா நமக்கு லிவரை தூக்க தோணும், அதெல்லாம் செட் ஆகாது நண்பா. ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்ததுன்னா லோ தேர்டு இல்லைனா லோ டாப்பு போட்டுவிட்டு மீடியமாக ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாயும் பதிமூணாயிரம் ரூபாயும் வச்சோம்னா ஐடியல் ஸ்பீடு பதிமூணு பதினாலு வைக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கிடுக்கிடுன்னு போய்கிட்டே இருக்கும். ஒரு அடிக்கு கீழே மண்ணை வாரி மூணு டிஸ்க்கும் ஒரு அடி மண்ணை வாரி போடலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி மண் ஒன்றரை அடி மண்ணாக மேலே ஹைட்டாக ஒசரும். எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மண் இருவி இருக்கிற மண்ணை வெட்டி மேலே போடலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இதுவே பாருங்கள், மண்ணெல்லாம் தெளி போடல, மண்ணை வந்து கிளறி விட்டுக்கிட்டு தான் போகுது. இதுவே வந்து பாருங்கள் ஹைட் எந்த அளவுக்கு ஏறி இருக்குன்னு சொல்லி மேலே ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு மேலே ஹைட்டு ஏறி இருக்கும். இதுக்கே மண் ஹைட் ஏறுதுன்னா அப்போ மண்ணை புரட்டி போட்டுட்டு போகிறதுக்கு ஒன்றரை அடி ஆழத்துக்கு கீழே போச்சுன்னா உங்களுக்கு வேறு அடியில் போயிடும். தண்ணி நம்ம காட்டை விட்டு வெளியே போகாது, ஈரப்பதம் அதிகமாகவே தாங்கும். அப்போ வெள்ளாமை நல்லாயிருக்கும். உங்களுக்கு புல்லு வந்து மருந்து அடிக்கிற இது குறையும், மருந்து அடிக்கிறத விட்டால் மண் நல்லாயிருக்கும். நிறையா ப்ராசஸிங்லாம் இருக்குது நண்பா. எங்கே ஆரம்பித்தேன், வண்டி உழவு ஓட்டுறதுல ஆரம்பித்து எந்த வண்டி எடுக்கலான்னு சொல்லி போய் இப்போ மண்ணுக்கு மறுபடியும் வந்தாச்சு. எந்த வண்டி எடுக்கலான்னு சொல்லி கேட்டிங்கன்னா லோ ஹெச்பியோட ஹையர் ஹெச்பி எடுக்கிறது பெட்டர். ஏன்னா இப்போ வருங்காலத்தில் எல்லாமே இருக்க இருக்க வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் போகுமோ ஒழிய எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா குறையாது. இன்னும் போக போக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் கலப்பை ஒம்பது கலப்பையில் என்னன்னே தெரியாத அளவுக்கு மாறும் வருங்காலம். கண்டிப்பாக மாறும் நண்பா. ஒரே வேலை அப்படியே டக்கு டக்குன்னு ரொட்டேட்டர் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ரொட்டேட்டர் ஓட்டி அப்படியே மக்கா ஊனிடுறாங்க, இல்லை கடலப்பருப்பு போட்டுறாங்க. அப்போ ரொட்டேட்டர் ஓட்டையில் இந்த குறையெல்லாம் என்ன பண்ணும், சொல்லிட்டு போட தான் ஒரு வேர் அக்காது நண்பா. வேர் அக்கும் இருந்தாலும் இதில் ஓட்டுறனோட திருத்தம் வராதுன்னு வச்சுங்களேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக் ப்ளஸில் வந்து ஐம்பது ஹெச்பி எடுத்தாலும் சரி, இல்லை பியூர் அறுபது ஹெச்பியில் எடுத்தாலும் சரி நண்பா, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உழவுக்கு சலிச்சதில்லை. என்ன இது லோ ஹெச்பி எடுக்கிறத விட ஹையர் ஹெச்பி எடுத்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோவா சிக்ஸ் not ஃபைவே டிரைவ் இது பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபோர் வீல் டிரைவ் நாற்பது ஹெச்பியில் எடுத்தாலும் முடிஞ்ச அளவுக்கு four wheel drive four wheel drive எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் நண்பா. ஓகே பாய், ஓட்டி முடிச்சுட்டு பார்க்கலாம் வீடியோ.